11 12 பாயிண்டில் வச்சுட்டேன். ஸோ கலர் வேணும், கலரில் காமிக்கணும்னு தோணித்துன்னா இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபாண்ட்டு கலர் சிவப்பு கலர் வேணும்னா ஏற்கனவே சிவப்பு இருக்குது. வேறு கலர் வேணும் அப்படின்னா ப்ளூவில் வேணுமா, என்ன கலர் வேணுமோ, அரை கலர் வேணுமா செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்தாச்சு பார்த்தீங்களா? ஸோ கோடுலாம் இருக்காது. இது எப்படி பார்க்குறது? இந்த ஸ்டேட்மெண்ட்டு நமக்கு பிரிண்ட் ஆனால் எப்படி தெரியும்? இன்னும் இதில் சில வேலையெல்லாம் இருக்குது சார், அவசரப்படாதீங்க. இப்போ அடுத்தா போல் இது பிரிண்ட்டு ப்ரிவியூவில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. File, print preview. So இதை ஜூம் பண்ணுங்கள், ஒரு கிளிக் அடிங்க, அவ்வளோதான் சார். ஸ்டேட்மெண்ட்டு எப்படி இருக்குங்கிறத பார்த்துங்க சார் நீங்கள். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு கட்டங்கள்லாம் இல்லை, கோடுலாம் இல்லை. உங்களுக்கு கோடு வேணும் உண்டா இல்லையா? அதனால் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போது
நெட்டை காணோம்.
சரி விடுங்க, அப்புறம் பார்த்துப்போம். ஓகே, இப்போ அது எப்படி கோடோடு வேணும் நமக்குன்னு வச்சுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வாங்க இங்கே இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோடு டாட் டாட்டாக போட்டால் இது வரலையும் தான் பிரிண்ட் ஆகும். இது என்ன பண்ணணும், நம்ம தள்ளி வைக்கணும் இந்த கோட்டை. ஸோ இந்த மாதிரி டாட்டாக இருந்தால் இது வரையும் தான் சார் பிரிண்ட் ஆகும். அது ஒரு முக்கியமான சமாச்சாரம். இப்போ இதில் கோடு எப்படி போடுறதுங்கிறத பார்ப்போம் சார். நம்ம இதில் கோடு போடுறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே செலக்ட் பண்ணிங்க சார். பாருங்க, செல்லை பூரா செலக்ட் பண்ணிங்க. இதை பிடிச்சி இதுலேருந்து செலக்ட் பண்ணுறோம். இப்படியே செலக்ட் பண்ணிங்க சார். கட்டம் கட்டமாக கோடு போடணும், இது முக்கியமான வேலை, கோடு போடுற வேலை. இப்போ இந்த இடத்துக்கு வாங்க, பார்டர்ஸ்னு போட்டிருக்கா, கிளிக் அடிங்க. கிளிக் அடித்து குறுக்கு கட்டம் போட்டிருக்கு பாருங்கள், இதை செலக்ட் பண்ணணும். அவ்வளோதான் சார். இப்போ பிரிண்ட் ப்ரிவியூவில் போய் பார்த்தீங்கன்னா கோடு போட்டு தெரியும் பாருங்கள். பிரிண்ட்டு ப்ரிவியூ மெனு மூலமாகவும் பண்ணலாம். இங்கே போய் கிளிக் அடிங்க, அவ்வளோதான் சார். இப்போ கோடு போட்டு வந்திருக்கா அழகா. அதுதான் sir very simple statement. So இந்த மாதிரி எல்லா விதமான ஸ்டேட்மெண்ட்டையும் ஃபார்முலா அப்ளை பண்ணி நீங்கள் முடிச்சிடலாம். ஓகே, இதை க்ளோஸ் பண்ணுறேன். இப்போ அடுத்த போல் நம்ம என்ன பண்ணோம், ஹெட்லைன் கொடுக்கவே இல்லை. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஹெட்லைன் கொடுக்கல. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், மேலே இன்னும் 2 லைன் நமக்கு தேவைப்படுது. இந்த 1ஆம் நம்பர் செல்லுக்கு போய் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று வந்தாச்சா, இன்னொன்று வேணும் உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துக்கே போய் ரைட் கிளிக்கு இன்சர்ட்டு. இப்போது 2 ரோ வந்தாச்சு பாருங்கள் நமக்கு. ஓகே, ஸோ ஒரு ரோ 2 ரோ, இது ஸ்டாண்டர்ட் சைஸ் தான் வரும், புது சைஸ் வராது. இப்போ நம்ம இங்கே ஹெட்டிங் கொடுக்க போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு செல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. ciitinfotech.com அடிக்கிறோம். செல்லு குட்டியாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, அந்த செல்லுக்குள்ளே தான் அது வரும். CIT Infotech private limited, P dot limited, Infotech TECH P dot limited. அவ்வளோதான் சார், ஹெட்டிங் முடிஞ்சு போச்சு சார். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹெட்டிங் வந்து இதில் வரணும். ஓகே, அப்போ என்ன பண்ணுறீங்க, செல்லை இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க.
செல்லை செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ இந்த செல்லை வரிசையாக நம்ம இது வரலையும் வந்திருக்கு இல்லையா, இதுதான் சென்டர் ஆகணும். இப்போ எல்லா செல்லையும் செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது மெர்ஜின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல மெர்ஜ் அண்ட் சென்டர் கொடுத்துருங்க சார். இப்போ வந்தாச்சு பாட்டத்துக்கு. இதில் நம்ம என்ன பண்ணுறோம், இது கீழே வந்திருக்கு, அதனால் என்ன பண்ணுறீங்க, ரைட் கிளிக் பண்ணுங்கள், ஃபார்மட் செல்லுக்கு போங்க. செல்லுக்கு போயிட்டு அலைன்மெண்ட்டுக்கு போங்க. அலைன்மெண்ட்டில் போய் பாட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு சென்டருக்கு அடிச்சிங்கன்னு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா இது சென்டராக வந்தாச்சு. இப்போ சைஸை இன்க்ரீஸ் பண்ணணுமா, இப்போது இந்த சைஸை 16ன்னு வச்சுட்டேன் சார். இப்போ ஃபாண்ட்டு மாற்றணுமா, புக்மன் ஓல்டு ஸ்டைலில் மாற்றணும் சார். போல்டு பண்ணணுமா, போல்டு பண்ணியாச்சு சார். ஸோ இப்போ சரியாக போச்சா? இது கீழே நீங்கள் இந்த மாதிரி தயார் பண்ணிக்கலாம். அடுத்தாப்போல் statement for the month of இடம் வேணும் இல்லையா, அதுக்கு ஒரு செல்லு வேணும் நமக்கு. அதனால் என்ன பண்ணுறீங்க, இங்கே வச்சுக்கோங்க, ரைட் கிளிக் பண்ணுங்கள், இன்சர்ட்டு கொடுங்க. இன்சர்ட்டு கொடுத்தா ஒரு செல்லு காலி ஆகுது. இப்போ இந்த இடத்துல எழுதுகிறோம் sir statement, salary statement. So இந்த செல்லில் எழுத போகிறோம் SALARY.
அடிங்க அடிங்க.
இந்த எழுத்தை நம்ம என்ன பண்ணுறோம், அந்த செல்லு ஃபஸ்ட்டு செல்லை செலக்ட் பண்ணிவிட்டு பெருசு எழுத்து இருக்கு இல்லையா, அதனால் என்ன பண்ணுறீங்க, சின்ன ஃபாண்ட்டில் வைக்கிறீங்க, 10 ஃபாண்ட்டில் வைக்கிறீங்க. ஓகே, சேல்ரி ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ இதில் கண்டினியூ பண்ணுங்கள். அங்கே தெரில இல்லையா, சேல்ரி STATEMENT மேலே எந்த இடத்துல கண்டினியூ பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல salary statement FOR for the month of THEMONTH month of October OCTOBER 2010 அடிச்சாச்சு சார். என்ட்ரு அடிச்சிருங்க சார். இப்போது இதில் வந்தாச்சு. இதை நம்ம சென்டர் பண்ணணும். இப்போ என்ன பண்ண போகிறீங்க, நம்ம மேலே இப்படி வாங்க, ஆரம்ப வந்துடுங்க, செல்லை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வரலையும் வருது இல்லையா, செல்லை செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜி இந்த இடத்துல கிளிக் அடிங்க, தானாகவே சென்டர் ஆகிடும். ஓகே, இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி ஸ்டேட்மெண்ட் வந்தாச்சு. இதனுடைய ப்ரிவியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இதோ இந்த இடத்துல இந்த மெனு இருக்குது பாருங்கள், இதோ இருக்குது பார்த்தீங்களா, இதான் மெனு பிரிண்ட் ப்ரிவியூ. இதை கிளிக் அடிங்க பாருங்க, இது ஜூம் பண்ணுங்க, அவ்வளோதான் சார் சேலரி ஸ்டேட்மெண்ட்டு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது தனியாக இருக்குது. இந்த செல்லு இதே சேர்க்கணும்னு கேட்டாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பி பாக்ஸ் அது வரலையும் இருக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. க்ளோஸு. ஸோ பாக்ஸ் அப்படியே செலக்ட் பண்ணிடுங்க.
அதுக்கு மட்டும் தனியாக ஆட் பண்ணலாம்.
இந்த மாதிரி செலக்ட் பண்ணிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் இந்த பாக்ஸை மாத்திரம் இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸில் இதை செலக்ட் பண்ணணும். எதை செலக்ட் பண்ணணும்? இது வரைக்கும் பாருங்கள், இதை செலக்ட் பண்ணணும். இப்போ பிரிண்ட் ப்ரிவியூ பாருங்கள்.
அது திக்கு சார்.
செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கோடு இல்லாமல் இருக்கிறதுக்கு செலக்ட் பண்ணுங்கள். ஓகேயா? பண்ணிட்டீங்கன்னா அந்த கோடு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கோடு இருக்காது. இப்போ மேல் கோடு போயிட்டுதுன்னா இதுக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ பாக்ஸுக்கு போயிட்டு கொடுத்துருங்க சார். இப்போ சரியாக போய் சார். இப்போ பிரிண்ட்டு ப்ரிவியூவில் போய் பாருங்கள் சார் நீங்கள். அவ்வளோதான் சார். பார்த்தீங்களா, ஸ்டேட்மெண்ட் வந்தாச்சா? இவ்வளோ தான் சார் சேலரி ஸ்டேட்மெண்ட்டு. ஓகே, இப்போ கீழே உங்களுக்கு போல்டு எப்படி எந்த பாக்ஸை வேணாலும் நீங்கள் போல்டு பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸை மாத்திரம் போல்டு பண்ணணுமா? அதுவும் பண்ணலாம் பாருங்கள் கீழே. ஸோ இப்போ இந்த பாக்ஸை மாத்திரம் உங்களுக்கு இந்த கட்டம் மாத்திரம் போல்டாக தெரியணுமா? இந்த கோடு இதை பாருங்கள், இதில் போங்க, இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸை போட்டுட்டு இப்போ இந்த திக்கு பார்டர் கூட கொடுத்தாச்சு சார். கிளிக் அடித்தாச்சுன்னா இப்போ பிரிண்ட்டு ப்ரிவியூவில் போய் பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும் சார். அது பார்த்தீங்களா கீழே கூட எப்படி தெரியுது? ஸோ இதெல்லாம் ஒரு ரெண்டு நட ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது சாதாரணமாக ஒரு சேலரி ஸ்டேட்மெண்ட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத பற்றி உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கோம்.